பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day ninety seven day ninety seven அதாவது பக்கவாதத்தில் எழுதுவதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ அந்த சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா எழுதுவதற்கு ஒவ்வொரு பயிற்சி என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பயிற்சி இதை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எழுதுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில இந்த கார்டை இப்படி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தணும். அழுத்திட்டு இந்த கார்டை உருவ பார்க்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி எவ்வளோ அளவுக்கு டைட்டாக பிடிச்சிக்க முடியுமோ வச்சுட்டு உருவ பார்க்கணும். கட்டை விரல் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு விரலையும் இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி பண்ணிட்டே வரலாம். என்ன அப்படின்னா இதை இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். கிரிப்பு வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கிரிப்பு இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருவேளை ஒரு சிலருக்கு இப்படி வச்சோன்னே இப்படி மடங்கிட்டு போற மாதிரி இருக்கும். அப்படி மடங்கிட்டு போனாலும் எடுத்து நேராக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இது அடுத்த லெவலுக்கு ஈஸியாக போறதுக்கு இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். Thank you.